சோழ மன்னர்களின் சாம்ராஜ்யம் பாரதத்தின் பொற்காலங்களில் ஒன்று என்று பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்ற ஆடி திருவாதிரை விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். விழாவில் பேசிய அவர், சோழ மண்டலத்தில் சிவபெருமானின் தரிசனமும் இளையராஜாவின் இசையும் ஆன்மாவை ஆனந்தத்தில் ஆழ்த்திவிட்டன என்று கூறினார். பாரத நாட்டின் வளர்ச்சிக்காக தாம் சிவனிடம் வேண்டுகோள் விடுத்ததாகவும், 1000 ஆண்டுகள் நிறைவு செய்துள்ள பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் இறைவனை தரிசித்த பேறு தமக்கு கிடைத்துள்ளது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். சோழ மன்னர்களின் அரசியல் மற்றும் வணிக தொடர்பு மாலத்தீவு தொடங்கி கிழக்கு ஆசிய நாடுகள் வரை பரவி இருந்தது என்றும், இந்தியாவின் பலத்திற்கு சோழ மன்னர்களின் சாதனைகள் ஓர் எடுத்துக்காட்டு என்றும், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆகிய இரு மன்னர்களின் பெயர்களும் பாரதத்தின் அடையாளங்கள் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்தார்.
என்றும் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆகிய இரு மன்னர்களின் பெயர்களும் பாரதத்தின் அடையாளங்கள் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்தார்.
ராஜராஜ சோழா,
ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், இந்த பெயர்கள் பாரதத்தின் அடையாளங்கள், கௌரவத்தின் இணை சொற்கள். சோழ பேரரசு, சோழ சாம்ராஜ்யத்தின் வரலாறு மற்றும் பாரம்பரியம் இவை பாரதத்தின் மெய்யான வல்லமையின் இயலாற்றலின் பிரகடனங்கள்.
ट्रू पोटेंशियल का उद्घोष है।
ஜனநாயகத்தின் பிறப்பிடமாக சோழர்களின் குடவோலை தேர்தல் முறை திகழ்ந்தது என்றும், நீர் மேலாண்மையில் சிறந்து விளங்கியவர்கள் சோழர்கள் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். சோழர்களின் சாம்ராஜ்யம் புதிய இந்தியாவிற்கு வரைபடம் தருகிறது என்று குறிப்பிட்ட பிரதமர் மோடி, தமிழகத்தில் ராஜராஜனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் பிரம்மாண்ட சிலை அமைக்கப்படும் என்றும் கூறினார்.
अपनी विरासत पर।
நண்பர்களே, நம்முடைய பாரம்பரியத்தின் மீது பெருமித உணர்வை முன்னெடுக்கும் வேளையிலே இன்று இங்கு மேலும் ஒரு உறுதிப்பாட்டை நான் மேற்கொள்கிறேன். வரவிருக்கும் காலங்களிலே நாம் தமிழ்நாட்டிலே ராஜராஜ சோழன், அவருடைய மைந்தன் மகத்தான ஆட்சியாளர் முதலாம் ராஜேந்திர சோழனுடைய பிரமாதமான உருவச் சிலையை நிர்மாணம் செய்வோம்.